அடுத்த அடுத்த தொகுதி Pattukkottai, D M K forty five point zero one, A D M K twenty nine point one four, Seeman seventeen point six five, T V K eight point two one.
Vijay கம்மி, சீமான் அதிகம். இந்த ஒரு ஏரியா மட்டும்தான். கொஞ்சம் புதுக்கோட்டையில் கூட பார்க்கலாம். இதே வந்து நீங்க புதுக்கோட்டையிலும் கொஞ்சம் பார்க்கலாம். இந்த இடத்துல மட்டும்தான் சீமானுக்கு பாப்புலாரிட்டி. இந்த இடம் சிவகங்கை, இந்த அந்த ஸ்ட்ரெச் மட்டும்தான் சீமான். சீமானோட நாய்ஸ் இங்க நல்லா வரும் சார். பூத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்றதுக்கு ஆளுங்க இருக்காங்க சார் அங்க. அங்க அதுக்கப்புறம் அந்த வார்டில் நிற்கிற அந்த சின்ன சின்ன பசங்களாம் வார்டில் நின்றுருக்காங்க பஞ்சாயத்துக்கு. அவங்க சொல்றாங்க, நான் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்கேன், அடுத்த வாட்டி நின்று ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குவேன், நான் இப்ப ஜெயிக்கலைங்க, ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் ஜெயிக்கிறேன்றாங்க.
ம்
Sir எப்படி பார்க்குறீங்க சார்?
இது திட்டவட்டமா.
அடுத்த தொகுதி Peravurani, D M K forty point seven zero, A D M K thirty seven point three three, N T N T K thirteen point eight six, T V K eight point one one.
இந்த தொகுதியை Bjp கிட்ட கொடுத்தால் Bjp ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டெல்டா மற்றும் மத்திய ரீஜன்ல இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளில் டிஏ Bjp வளர்ந்துருக்குன்னு சொன்னா பேராவூரணி மற்றும் நெய்வேலி, இந்த ரெண்டு தொகுதிகள்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸ்ரீரங்கத்தில் கூட வாய்ப்பு கம்மியாக தான் பார்க்குறேன் நான். ஏன்னா Bjp ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதிமுகவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்க அண்ணாமலைக்குன்னு செல்வாக்கு இருக்கு.
ம்
அண்ணாமலையினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை அந்த டெல்டா விஷயம்லாம் பேசுது, பேராவூர்ல போய் சேர்ந்திருக்கு. அது தொகுதிக்கு தொகுதி மாறுதுங்க. அண்ணாமலையினோட இம்பாக்ட்ங்கிறதே இப்ப நான் சவுத்துல போகும்போது நான் பேச போறேன் சார். தொகுதிக்கு தொகுதி மாறுது. பேராவூர்ல அண்ணாமலை இம்பாக்ட். Bjp கேண்டிடேட் நின்று அண்ணாமலை எங்க கேம்பெயின் பண்ணார்னா அதிமுக ஓட்டு விழுந்ததுன்னா கன்ஃபார்ம்டு Bjp விக்டரிங்க.
ஓகே.
நீங்கள் எப்படி சார் பார்க்க
அப்படின்னா பேராவூரணிங்கிறது Bjp கேட்டு பெற வேண்டிய ஒரு தொகுதி.
sir? Peravurani D M K M L A Ashokkumar sir, Peravurani Ashokkumar சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக is travelling இந்த பார்ட்டி. அகெயின் ஒரு லோக்கல் கனெக்ட் இருக்குது. இவங்கெல்லாம் மீறி அடிக்கணும். அப்போ நம்ம என்னன்றதை பார்க்கணும் sir. He I think he'll retain the seat. D M K தான் அந்த சீட் போகும். நான் பர்ஸ் நான் பர்சனலாக நினைக்கிறேன்.
ஆனால் வந்து மார்ஜின் வந்து ரொம்ப பிரமாதமாக இல்லை, பிரமாதமாக இல்லை,
என்னுடைய பிரமாதமாக இல்லை, ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருந்த மார்ஜின் வந்து ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கு, ரொம்ப க்ளோஸாக வந்திருக்கு.
ரொம்பவே குறைஞ்சிருக்கு.
பட் அசோக்குமார்
சார் நான் பர்சனா பார்த்ததுனால தான் சொல்றேன். அதாவது இங்க வந்து அண்ணாமலையினுடைய அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையை டிஷர்ட் போட்டு சுத்திட்டு இருக்காங்க சார் பசங்க. அந்த இம்பாக்ட் இருக்கு, இருக்கிறத யூஸ் பண்ணிக்கணுன்ற நான், அவ்வளவுதான்.
நீங்க வந்துட்டு நான் வந்து சோசியல் மீடியால உட்காந்து கத்திக்கிட்டு இங்க எல்லா இடத்தையும் இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இருக்கிற இடத்துல பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணாம வேற எங்கேயோ போய் நிக்கிறது தான் கொலையா.
ஓகே ஓகே சார், அடுத்த தொகுதி Gandarvakottai, D M K thirty six point six five, A D M K thirty seven point zero three, N T K fourteen point six one, T V K eleven point seven.
போன வாட்டியே இங்க வந்து அதிமுக ஜெயிச்சிருக்க வேண்டிய தொகுதி. ஆனா சிபிஐ எம்எல்ஏ நல்ல மனுஷன், ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணல. அவர் பாவம் ட்ரெயின்ல தான் வருவாரு, ட்ரெயின்ல தான் வருவாரு.
பண்ண உடலை பண்ண உடலை
சம்பளம் அவர் சம்பளத்தை கட்சி கொடுக்குறாரு, கட்சி சம்பளத்தை கட்சி கொடுத்துட்டு எம்எல்ஏ சம்பளத்தை அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதான் வாங்கிப்பாரு செலவுக்கு. அந்த மாதிரி மனுஷன். ஆனாலும் அந்த மாதிரி இல்லாம இருந்தாலும் மக்கள் அதெல்லாம் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ண மாட்டேன்றாங்க. அதுதான் தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை இன்னைக்கு. இது ஒரு இவர் ஒரு ரோல் மாடல் எம்எல்ஏ. எப்படி ஒரு எம்எல்ஏ நடந்துக்கணும்னு காமிக்கக்கூடியவர் சிபிஐ எம்எல்ஏ. எனக்கு லெஃப்ட் சித்தாந்தத்தை பத்தி எனக்கு வந்து அதோட உடன்பாடு கிடையாது. ஆனா எது உண்மையோ அதை சொல்லணும். இந்த மாதிரி ஒரு எம்எல்ஏவே உங்களை தமிழ்நாட்டில் காமிக்க முடியாது, பார்க்க முடியாது. ஆனா அவர் இன்னைக்கு தோக்குற நிலைமையில இருக்கார்.
இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு எட்ஜ் ஓவர் இருக்கிற தொகுதி இந்த பெல்ட்டில்.
ஒரு பர்சன்ட் ஒரு பர்
இல்லை முயற்சி செய்யலாம், ஒன் இயர் டைம் இருக்குது. சரியாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரொம்ப தீவிரமாக ஒர்க் பண்ணாங்கன்னா
சார் விஜயும் ஓட்டு வாங்கியிருக்காரு, சீமானும் ஓட்டு வாங்கியிருக்காரு, பதினோரு பர்சன்ட். ரெண்டு பேர் ஓட்டி போட்டு செதறி அடிச்சு.
எல்லாம் போட்டு அதாவது அதாவது என்ன வந்து அந்த தொகுதியில் இருக்கிற மக்கள் வந்து அவர் வந்து பாவம் சி எம்எல்ஏவால வந்து பெரிய வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா சிபிஐ எம்எல்ஏக்கு வந்து திமுக பெருசாக கொடுக்கறது இல்லை பெனிஃபிட்ஸ்லாம். ஆனால் நல்ல மனுஷன். இப்போ சாரே சொல்லுவார், என்கிட்ட சார் சொல்லியிருக்காரு, சில சமயம் டிவி விவாதங்கள்ல சிபிஐயோட ஸ்போக்ஸ் பர்சன் வராங்கன்னா ஆட்டோல அவங்க காசு கொடுத்து பஸ்ஸில் வந்து பேச முடியாது.
பஸ்ஸில் வந்து பேசுவோம்.
சிபிஐயும் கிடையாது, சிபிஐ சார் சொல்லியிருக்காரு என்கிட்ட.
இன்றைக்கும் இப்போ இவர் இருக்கார், நல்ல நல்லக்கண்ணு சார்.
நல்லத்தம் நல்ல கண்ணு
நல்லக்கண்ணு மாதிரி எத்தனை அரசியல்வாதிகளை பார்க்க முடியாது.
பதிவையா
ஆனால் இன்றைக்கி நல்லக்கண்ணு தனிச்சு போட்டிட்டா என்ன ஜெயிப்பார், எவ்வளோ ஓட்டு வாங்குவார்? ஒரு வார்டில் கவுன்சிலராக கூட அவர் வந்து கூட்டணி இல்லாமல் போட்டிட்டு ஜெயிக்க முடியுமா? ஸோ அந்த மரியாதையை தான் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ எலெக்ஷன் வர்றப்போ இவங்களுடைய அந்த தூய பண்புகள், இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, வேல்யூஸு, அதெல்லாம் மக்களே தனியாக தூக்கி அந்த பக்கம் வச்சிடுறாங்க. வேற சில விஷயங்களை தான் பார்க்குறாங்க.
சார். சார், ஒருவேளை சீமான் விஜய் ஒரு கூட்டணி ஏற்பட்டா இந்த ஏரியால என்ன ஆகும்? ஏன்னா எல்லா இடத்துலயும் விஜய் பத்து பர்சன்ட் வாங்கினா சீமான் பத்து பர்சன்ட்.
அருமையான இம்பாக்ட் இருக்கும். ஆனால் கூட்டணி வருமானம் தான் டவுட்.
ஓகே, நீங்க என்ன பாக்குறீங்க சார்?
நிச்சயமாக இம்பேக்ட் இருக்கும், ஆனால் வர்றதுக்கான சாத்தியமே கிடையாது.
சார் அடுத்த தொகுதி Viralimalai, D M K thirty six point eight two, A D M K forty point six six, Eleven point seven nine N T K, ten point seven three T V K. Sir எப்படி போறீங்க?
டாக்டர் சி விஜயபாஸ்கர் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுகிறார்.
கொரோனா டயத்தில் நிஜமாகவே பெர்ஃபார்ம் பண்ண ஒரு மினிஸ்டர் அவர்லாம் வந்து நிச்சயமாக ஜெயிப்பார். அவர் இதுதாங்க இப்போ இவ்வளோ மத்தியில் அவர் லீடருடைய தொகுதிங்கிறது தளி தெரியுதுல்ல, அவரை அப்படியே வசப்படுத்தி வச்சிருக்காருல்ல, ஒரு நாலு பர்சன்ட் லீடை இந்த மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் ரொம்ப முக்கியம்.
சார் பதினஞ்சு பர்சன்ட் இருந்த லீடு நாலு பர்சன்ட் ஆயிருக்கு. விஜயும் சீமானும் இம்பாக்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஒருவேளை விஜய் அதிகமாக ஓட்டு வாங்கினா என்ன நடக்கும்?
அது வந்து ஆக்சுவலாக அதிமுகவை பாதிக்கும், திமுகவுக்கு சாதகமாக போகும்.
அதாவது சார் பதினஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸ் இருந்த ஒரு எம் பதினஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருந்த எம்எல்ஏ விஜயோட இம்பாக்ட்னால நாலு பர்சன்ட் லீடு வர்றாரு.
அதாவது நாகராஜ் இல்லை நாகராஜ், இதெல்லாம் எலெக்ஷன் போக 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 யார் யாரெல்லாம் இன்னைக்கு விஜய்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் விராலிமலையில் வந்து விஜயபாஸ்கர் கிட்ட வருவாங்க. அதுதான் நடக்கும். அது பல காரணங்கள் இருக்கு.
ஓகே ஓகே
அவங்கள விஜயபாஸ்கர் கவனிச்சு விட்டா முடிஞ்சது.
அவ்வளவுதான். நான் சொல்ல வேணாம் நினைச்சா சொல்லிட்டாரு அவரு.
விஜய் ரசிகர் மன்றங்கள் அது இது எல்லாத்தையும் அவ்வளோ.
அடுத்த தொகுதி Pudukkottai, D M K fifty point seven six, A D M K thirty six point six six, N T K four point two nine, eight point three three T V K. Sir எப்படி பார்க்குறீங்க?
இங்க அந்த என்ன சொல்லுவாங்க, வர மகாராஜான்னு சொல்லுவாரா என்ன சொல்லுவாங்கன்னு ஞாபகம் இல்லை எனக்கு. தொண்டமான அவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு, அவரோட சொத்தெல்லாம் ஊருக்கு கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணார்னா ஏதாவது பண்ணலாம். ஆனாலும் ரொம்ப கேப் பெருசா இருக்கு. போன வாட்டியே ஜெயிக்கிறாங்கன்னு சொன்னாங்க, கடைசியில ஆ போன வாட்டியே ஜெயிக்கிறான்னு சொன்னாங்க, ஜெயிக்கல.
மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட்.
அது கொஞ்சம் கவலைக்கிடமான இடம் தான் அது புதுக்கோட்டை.
ம் இது வந்து DMK உண்டான தொகுதிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஓகே ம் சார் அடுத்த தொகுதி திருமயம். சார் அடுத்த தொகுதி Thirumayam forty one point five two D M K, forty three point one seven A D M K, N T K four point five five, T V K ten point seven six. Sir K K Selvakumar போன வாட்டி நின்று அசால்ட்டாக பதிமூணாயிரம் ஓட்டு தனியாக வாங்கினாரு, பதினையாயிரம் ஓட்டு தனியாக வாங்கினாரு.
பதினையாயிரம் ஓட்டு, ம் ஒன்பது பர்சன்ட்.
இந்த மாட்டி கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாரு இந்த சீட்டை.
இந்த வாட்டி வந்து அநேகமாக அவர் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ரெட்டலையில இங்கே நிப்பாருன்னு நினைக்கிறாங்க.
ரெட்டலையோ தாமரையோ இதில் வேணா நிற்பாரு நிற்பாருன்னு நினைக்கிறேன். நின்னார்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஐ அவர் மூலமா முத்தரையர் ஓட்டை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும். அவரை மட்டும் ஜெயிக்க வைக்கிறதுன்னு கிடையாது. அவர்கிட்ட நம்ம கேட்க, அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி கேட்க வேண்டியது என்னன்னா, உங்களால முத்திரையரனுடைய ஆதரவு எடுக்கணும். ஏன்னா முத்திரையரும் கள்ளரும் சேர்ந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னா அது வந்து எம்ஜிஆர் பீரியட்லயும் ஜெயலலிதா அம்மா பீரியட்ல தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. அது வரைக்கும் நடந்தது இல்லை. அது இங்க வந்ததுன்னா வேற மாதிரி ஆயிடும்.
ஓகே எப்படி பார்க்க
இது வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியோட தொகுதி. கரெக்டாக நம்ம ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கிறப்ப தான் அவர் விட்டுன்னு ஒரு செய்தியும் வருது. அவர் வந்து சட்டத்துறையிலேருந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டு இருக்கிறார்.
சார்?
இந்த
ப்ரொமோஷனா டி ப்ரொமோஷனா? ப்ரொமோஷனா டி ப்ரொமோஷனா? அது
தெரியலையே. அதாவது துரைமுருகனுடைய இலாக்கா அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்குல்ல, நீங்கள் அதை அப்படி பாருங்க. அவர் கட்சியில் நம்பர் டூவில் அவருடைய இலாக்கா ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து இங்கே இது வந்து ஒரு லீடருடைய தொகுதி. அந்த இடத்துல ஏடிஎம்கே கட்டில் அவரோட குறைவாக இருக்குது. அப்படிங்கிறப்போ அவர் இம்பேக்ட் குறையுது. அதே போல் அவர் மீதான ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குது. இவ்வளவும் இருக்குது அதில்.
ஓகே சார், அடுத்த தொகுதி Alangudi. D M K forty five point four eight, A D M K forty point one nine, N T K three point three four, T V K ten point nine nine. எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த தொகுதி ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பார்த்தேன். இன்ஃபேக்ட் இந்த தொகுதியிலலாம் உங்களுக்கு வந்து வாங்கினதுனால தான் வந்து கார்த்தி சிதம்பரம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஜெயிக்க முடிஞ்சுது. ஏன்னா கார்த்தி சிதம்பரத்துக்கு வந்து பத்து பர்சன்ட் குறைஞ்சுது, ஐம்பத்தொன்னுலேருந்து நாற்பத்தொன்று வந்தது. இந்த தொகுதியெல்லாம் காப்பாத்திச்சு. கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
சார்? நீங்கள் இப்போ எப்படி பார்க்குறீங்க சார்?
அதே தான்.
மெய்யநாதன் வி அவருடைய தொகுதி இது. இது ஏடிஎம்கேலையும் ஒரு பெரிய ஃபேஸ் இல்லைன்னு சொல்கிற பார்க்க முடியுது. இது எப்படி கொண்டு போக போகிறாங்க என்னன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். சார், என்டிஏ எஃபெக்ட் இல்லையோ சார் இங்கே ஆலங்குடியில்?
யாரும் ஒன்றும் பெருசாக பண்ணலை,
யாரும் எதுவும் பண்ணல. ஓகே
கட்சியை வளர்க்கல.
ஓகே அடுத்த தொகுதி Aranthangi. Forty eight point three five D M K, thirty six point seven five A D M K, four point four zero N T K, ten point five zero T V K. எப்படி பார்க்குறீங்க?
இங்கே ஆக்சுவலாக ஓபிஎஸ் அதிகமான வாக்குகளை பெற்றார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோ இதில் லோக்சபா எலெக்ஷனில். ஏன்னா இந்த தொகுதி வந்து அறந்தாங்கி வந்து ராமநாதபுரம் சட்டசபை நாடாளுமன்ற தொகுதியில் தான் வரும்.
எம்பி வந்துடும்.
அறந்தாங்கியில் வந்து சர்ப்ரைசிங்லி வாங்கினார் ஓட்டு. ஓகே, அதனால நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஓபிஎஸ் இங்கே இருப்பாரா, அவருடைய எஃபெக்ட் என்ன இருக்கும், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது சமுதாய அவரோட வாக்கு கிடையாது, அது சமுதாயத்தோட வாக்குன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு சமுதாயத்தோட வாக்கு, அதனால கொஞ்சம் லிஃப்ட் காமிச்சது.
ஏன்னா ஆக்சுவலாக இப்போ அதே சமூகத்தை சார்ந்த திருநாவுக்கரசர்லாம் இந்த தொகுதியில் நின்று ஜெயிச்சது.
ம் திருநாவுக்கரசு பையன்
ஸோ அந்த சமூகத்தினுடைய வாக்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இப்போ இந்த சமூகத்தை சார்ந்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். டிடிவி தினகரன் அவர் கட்சி என்டிஏவில் இடம்பெற்று, அதே நேரத்தில் ஓபிஎஸ் வெளியிலே இருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போ என்ன விதமாக இருக்கும்? அப்போ ஓபிஎஸ்க்கு என்ன உதவி கிடைக்கும்?
சார், ஓபிஎஸ் ஒன்றும் பெருசாகவும் கிடைக்காது சார். ஓபிஎஸ்க்குன்னு ஒன்றும் கிடைக்காது சார். ஓபிஎஸ்க்குன்னு ஓட்டு கிடையாது சார்.
ஓபிஎஸ்க்குன்னு கிடையாது. அதுதான் அதுதான் உண்மை.